எனதருமை maars media நேயர்கள் உள்பட நமது சேனலை விரும்பி ரசித்து பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இப்போ இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூரிய பகவானின் அற்புதமான பெயர்ச்சி. இந்த சூரிய பகவான் பிதாமகன், பித்ருக்காரகன், நவ கிரகங்களில் முதன்மையான கோள். இந்த சூரிய பகவானோட ஒளியை வாங்கி தான் மற்ற அத்தனை கிரகங்களும் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கு, ராகு கேது தவிர. அதனால தான் ராகு கேதுவுக்கு நிழல் கிரகங்கள், சாயா கிரகங்கள் அப்படின்னு சொல்லிடுறது. ஏன்னா சூரியனோட ஒளியை வாங்குறது கிடையாது. அதனால தான் அவங்க ரெண்டு பேரும் பார்த்திங்கன்னா அப்பிரதட்சணமாக வந்துட்டு இருப்பாங்க. இவங்க எல்லாம் சூரியனை ஒட்டி வந்துட்டு இருப்பாங்க, அவர் மட்டும் ரெண்டு பேரும் ரிவர்ஸில் வந்துட்டு இருப்பாங்க. இந்த சூரிய பகவான் இப்போ இது வரைக்கும் மீனராசியில இருந்துட்டு பரிபாலனம் பண்ணியிருந்தார். இப்போ வந்து மேஷராசிக்கு வரப்போகிறார். மேஷராசியில் உச்சம், துலாம் ராசியில் நீச்சம். இந்த மேஷராசியில் ஏன் உச்சம்? Very simple logic. என்ன அப்படின்னா, இந்த பூமிக்கும் சூரியனுக்கும் இடைப்பட்ட தூரம் வந்து கொஞ்சம் கம்மி இப்போ இந்த சித்திரை மாதம். அதனால தான் ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி சித்திரை 1 இந்த சூரியன் வந்து பூமிக்கு அருகில் வருது. அதனால தான் வெப்பம் ஜாஸ்தியாக இருக்கும். வெயில் காலம்னு சொல்கிறோம்னா அதான் சித்திரை வைகாசி இது ரெண்டுமே. ஏன்னா நீள்வட்ட பாதையில் அப்படியே கிட்டக்க வர்றதுனால அப்படி தான் இருக்கும். அந்த வகையில் இந்த சூரிய பகவான் இப்போ வந்து மேஷ ராசியில் வந்து உச்சம் அடைகிறார். உச்சங்கிறது பிரமாதம். ஏன்னா ஏற்கனவே சூரியன் ரொம்ப அற்புதமான ஒரு கிரகம், அதே சமயம் உச்சமடைகிறது ரொம்ப விசேஷம். உச்சமடைஞ்சு 14/4/2024 13/5/2024 வரைக்கும் 30 நாட்கள் அங்கே பரிபாலனம் பண்ண போகிறார். அற்புதமான சஞ்சாரம். இதில் 30/4/2024 வரைக்கும் குருவோடு சேர்ந்துடுறார். குரு சூரியன் சேர்ந்தாலே ராஜயோகம், பர்வதராஜ யோகம், பெரிய அற்புதமான ஒரு யோகம். அதாவது இந்த யோகத்துக்கு பேர் சிவராஜ யோகம்னு சொல்கிறது. இந்த சிவராஜ யோகம் இப்போ வருது ஒரு 15 நாளைக்கு. அந்த வகையில் மேஷராசியில் இருந்துட்டு சூரிய பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்கிற அத்தனை பேருக்கும் எங்களோட நன்றிகள்.
அதே சமயம் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போடுற அத்தனை பதிவுகளையும் கண்டிப்பாக பார்த்து நீங்கள் வந்து லைக் பண்ணணும், ஷேர் பண்ணணும், கமெண்ட் பண்ணணும். இதில் ஒரே ஒரு விஷயம் உங்களுக்கு இதில் சொல்லிக்கிறதுல பெருமகிழ்ச்சி அடைகிறோம். என்ன அப்படின்னா, நிறைய பேர் ஒவ்வொரு கேள்விகளாக கேட்டுட்ருக்கீங்க. நான் இந்த தொழில் பண்ணிகிட்ருக்கேன், எனக்கு பதில் எப்படி சொல்லுங்கள், நான் இது பண்ணலாமா அது வேணாமா அப்படின்னு. அந்த பதிலெல்லாம் உங்களுக்கு நான் வந்து தனியாக போடுறத விட ஒவ்வொரு தினப்பலன்லேயும் உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். சொல்லிவிட்டு உங்களுக்கு அந்த தினப்பலன் டேட்டை போட்டுடுறேன். நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள், தெரிஞ்சுக்கோங்க. ஆக இந்த பதிவுக்கு நம்ம இப்போ போகலாமா? எனதருமை meena rasi நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அற்புதமான சூரிய பகவானின் பெயர்ச்சி. இந்த சூரிய பகவான் உங்களுக்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா சூப்பர் பகை ருண ரோகாதிபதி, சத்ருவை ஜெயிக்கக்கூடிய ஒரு அம்சம் உங்களுக்கு உண்டு meena rasi அன்பர்கள். ஆனால் ரொம்ப கஷ்டப்படுறீங்க இப்போ. ஏன்னா ஜென்மராசியில் ராகு, ஏழாம் இடத்துல கேது, சொல்ல முடியல. பிரச்சனைகள் உங்களுக்கு குடும்பத்தில் இருந்துக்கிட்டு இருக்குது. சில பேருக்கு கல்வியில் குழப்பம், எல்லாமே மனசில் குழப்பம், சொல்ல முடியாத ஒரு சுச்சுவேஷன். உத்தியோகத்திலேயும் குழப்பம், மேலதிகாரிகள் கொஞ்சம் நெருக்கடிகள் கொடுக்குறாங்க. அதே மாதிரி தொழில் வியாபாரத்துலேயும் நெருக்கடிகள், சக வியாபாரிகளை சமாளிக்கிறதே உங்களுக்கு பெரிய சமாளிப்பாக இருக்குது. அந்த வகையில் இந்த சூரிய பகவான் இப்போ ஜென்மராசியில் இருந்துட்டு ராகுவோடு சேர்ந்துட்டு ஏகப்பட்ட குழப்பத்தை கொடுத்தார். பிரச்சனைகளுக்கு மேலே பிரச்சனைகள். ஒரு பிரச்சனையை தீர்த்தோம் அப்படின்னு உட்காந்திங்கன்னா அடுத்த பிரச்சனை ராக்கெட்டில் அப்படியே வந்து விழருது. நீங்களும் சமாளிக்கிறீங்க, முடியல, ஆனாலும் உருட்டி பிரட்டி சமாளிக்கிறீங்க. ஏன்னா உங்கள் ராசிநாதன் குரு பகவான் இப்போ ஸ்ட்ராங்காக இருக்கார். அதனாலேயே நீங்கள் ஓரளவுக்கு சமாளிக்கிறீங்க. ராகு, கேது, சூரியன் எல்லாருமே சமாளிச்சிங்க. அந்த வகையில் இந்த சூரிய பகவான் பகைருண ரோகாதிபதி இதுவரையிலும் இந்த வந்த ஜென்மராசியை விட்டு விலகி தனவாக்கு குடும்பஸ்தானமாகி ரெண்டாம் இடத்துல உச்சம் அடைகிறார். ரெண்டாவது அங்கே குரு பகவான் உங்கள் ராசிநாதன் இருக்கிறதுனால 30/4/2024 வரைக்கும் அற்புதமான பலாபலங்களை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பார். சரி, அதுக்கப்புறம் கொடுக்க மாட்டாரான்னு கேட்காதீங்க. அதுக்கப்புறம் 13/5/2024 வரைக்கும் அற்புதமான பலாபலங்களை உங்களுக்கு தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருந்துக்கிட்டு உச்சமடைந்து சூரிய பகவான் கண்டிப்பாக கொடுப்பார். இதுவரைக்கும் இருந்து வந்த இந்த தடை தாமதங்கள், தனவரவில் தடை தாமதங்கள் அதெல்லாம் விலகும். தனவரவு தாராளமாக கிடைக்கும். நீங்கள் எடுக்கிற முயற்சிகள்லாம் இப்போ சாதகமாக இருக்கும். நண்பர்கள் ஆதரவாக இருப்பாங்க. எதிர்பாராத ஒரு வருமானம் உங்களுக்கு கண்டிப்பாக வருதா இல்லையா பாருங்கள், கண்டிப்பாக வரும். எப்போவோ நீங்கள் கொடுத்த கடன் இப்போ திரும்பி வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதுமாதிரி கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றக்கூடிய ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும்.
குடும்பத்துக்கு தேவையான சில முக்கியமான முன்னேற்பாடுகளை செய்து கொள்வீர்கள். விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் உண்டாகும். உத்தியோகத்தில் இருக்கிறவாளுக்கெல்லாம் முன்னேற்றம் கண்டிப்பாக வரும். உயர்வுகள் கண்டிப்பாக இருக்குது. அதுமாதிரி தொழில் வியாபாரம் ரொம்ப நல்லபடியாக இருக்கும். புதுசாக வேலை தேடுற குழந்தைகளுக்கு வேலை வாய்ப்பு நல்லபடியாக கிடைக்கும். புதுசாக தொழில் தொடங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் சில பேருக்கு அற்புதமாக அமையும். குடும்பத்தில் முதல்ல இருந்து வந்த குழப்பம்லாம் குறைய ஆரம்பிக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். ஏன்னா இன்னமும் அந்த ராகு ஜென்ம ராசிலையும் 7ஆம் இடத்துல கேதுவும் இருக்கிறதுனால குழப்பம் அப்படியே இந்த தலை இருக்கிற வரைக்கும் தலைவலி இருக்குன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி இருந்துக்கிட்டு இருக்கும். ஆனால் அதெல்லாம் சமாளிக்கிற ஒரு இது குரு பகவான் சூரிய பகவான் அற்புதமாக ஒரு சிவராஜ யோகத்தில் உங்களுக்கு கொடுப்பார். அற்புதமான முன்னேற்றம் கிடைக்கும். எல்லா விதத்திலும் முன்னேற்றங்கள் கண்டிப்பாக அமையும். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் அப்படிங்கும்போது கல்வியில் ஒரு ஸ்ட்ராங்காக மேல் படிப்பு படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள்லாம் அவங்களுக்கு கிடைக்கும். அடுத்தபடியாக இந்த விளையாட்டுத்துறையில் இருக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் நல்ல ஒரு பதக்கம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையாவே இருக்குது. முதல்ல இந்த கணவன் மனைவிக்கிட்டே இருந்து வந்த கருத்து பேதங்கள்லாம் விலகும், கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். அதேமாதிரி அந்நிய தேசத்திலிருந்து உங்களுக்கு பெரிய ஒரு நன்மை கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி இந்த சீருடை பணியாளர்கள் அவங்களுக்கெல்லாம் ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். அயல்நாட்டில் வேலை செய்கிறாங்க பாருங்கள், அயல்நாட்டு அன்பர்கள் அவங்களுக்கெல்லாம் வந்து வருமானம் கொஞ்சம் தடை தாமதங்களில் இருந்தது. இப்போ அதெல்லாம் விலகி அற்புதமான ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். அவங்க இந்தியாவில் ஒரு சொத்து வாங்கலாம்னு நினச்சிட்ருக்கீங்க, அவங்களுக்கெல்லாம் இது அற்புதமாக ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். தாராளமாக வாங்குவீங்க. அழகாக தாய்நாட்டுக்கு வருவீங்க. அங்கே ஒரு சொத்து வாங்கிறதுக்கு உங்களுக்கு வாய்ப்புகள் அமையும். இந்த நேரத்தில் உங்களுக்கு நண்பர்கள் ஆதரவாக இருப்பார்கள். சரி, எல்லாத்துலேயும் முன்னேற்றம் கண்டிப்பாக வேணும் அப்படின்னா சூரிய பகவானை 2 முறை ஆத்ம பிரதர்ஷனம் டெய்லி பண்ணுங்கோ. சூரிய வழிபாடு பண்ணுங்கோ, நெய் தீபம் ஏற்றுங்கோ. அது அற்புதமான பலாபலங்களை உங்களுக்கு கொடுக்கும். ஆக இந்த 2ஆம் இடத்திற்கு வந்து குருவுடன் இணைந்து உச்சமடைந்த சூரிய பகவான் 30/4/2024 மற்றும் 13/5/2024 வரைக்கும் உங்களுக்கு அற்புதமான பலாபலன்களை கண்டிப்பாக அள்ளி கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.